போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. அலைகடல் நடுவினிலே ஆமிழ்ந்து போகின்றாயோ? அலைகடல் நடுவினிலே ஆமிழ்ந்து போகின்றாயோ? கரம் நீட்டும் இயேசுவை பார், கரை சேர்க்கும் துணை அவரே. கரம் நீட்டும் இயேசுவை பார், கரை சேர்க்கும் துணை அவரே. ஆனந்தம் பேரானந்தம் என் அருளாதர் சமூகத்திலே. ஆனந்தம் பேரானந்தம் என் அருளாளர் சமூகத்திலே. போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசுவுண்டு, பதறாதே மனமே. இன்றைய வேத வசனம் நீதிமொழியின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. நாம் ஜெபிப்போம்.
இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அருமையான வசனங்களுக்காக நாங்கள் உம்மை நன்றியுள்ள இதயத்தோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த புதிய நாளை காணும்படியாக எங்களுக்கு கர்த்தர் பாராட்டின பெரிதான கிருபைக்காக நாங்கள் உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது என்று சொன்னீர். அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான் என்று சொல்லியிருக்கிறீர். தீமை அவனை அணுகாது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருந்தும் அதில் எல்லாவற்றிலும் இருந்து அவனை காப்பாற்றுவது போல எங்களையும் கூட கர்த்தாவே நீர் எங்களை தெரிந்து கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். தாயின் கருவில் இருக்கும் பொழுதே எங்களை கண்டெடுத்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள ஒரு பிள்ளைகளாக எங்களை மாற்றி வைத்ததுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறீர். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறீர். நீர் எங்களை ஒவ்வொரு காரியத்தையும் கவனமாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். சத்துருவானவன் எங்களை எப்படியாயிலும் கீழே விழைத்தள்ளலாம் என்று வரும்பொழுதெல்லாம் நீர் எங்களோடு இருந்து தீமையானது எங்களை அணுகாதபடிக்கு, தீமை எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே இதுவரையிலும் நீர் பாதுகாத்திருக்கிறீர், இனிமேலும் பாதுகாப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லிருக்கிறீர். அந்த விசுவாசம் இந்த நாட்களிலே எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்திலே எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்காக நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, நீர் அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் இன ஜன பந்தங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களை உமது நேர்வழியிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென்.